என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது விநாயகப் பெருமான் சதுர்த்தி 27/8/2025 புதன்கிழமையில நமக்கு விநாயகர் சதுர்த்தி வருதுங்க. விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அன்பு உறவுகள் கேட்டது என்ன அப்படின்னா, எங்களுக்கு இந்த ராசி இருக்கு இல்லையா, இந்த ராசிப்படி நாங்க வந்து விநாயகர் சதுர்த்திக்கு அந்த மண் பிள்ளையார் எப்படிப்பட்ட கலர்ல வாங்கி நாங்க வச்சா எங்களுக்கு விசேஷம், இதை பத்தி நீங்க ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் கிரக நிலைகள் எப்படி அந்த கலரை உள்ள கொண்டு வருதோ அதே போல நம்ம வாங்கக்கூடிய பொருள்களுக்கும் அந்த ராசிக்கும் ஒரு பவர்ஃபுல் உண்டு, ஒரு சொல்லுவாங்களே ஒரு வைப்ரேஷன் உண்டு. இப்போ நீங்க புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்து மரகத பச்சைக்கல் போட்டுக்கிறீங்க, விசேஷம். குருவுடைய ஆதிக்கத்துல பிறந்து புஷ்பராக கல் வாங்கி போட்டுக்கிறோம், இப்படி எல்லாம் இருக்கு இல்லையா. இது இயல்பாகவே ஒரு லக்கணம் ராசிக்கு கிரகங்கள் வந்து பலமா இருக்கிறதும் பலவீனமா இருக்கிறதையும் பொறுத்து நம்ம வந்து நவரத்தின கல்கள் மோதிரமே நமக்கு அதை பத்தி சொல்லியிருக்கு. அப்ப விநாயகர் பெருமானுடைய சதுர்த்தியில நம்ம பெரும்பாலும் வந்து இந்த மண் பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபடக்கூடிய வழிபாடு தான் ரொம்ப சிறப்பு. ஒருத்தவங்களும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பிள்ளையாரை வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சு வழிபடுற வழக்கம் உண்டு. சரி, இந்த முறை இப்ப 27/8/2025 புதன்கிழமை நமக்கு வந்திருக்கு. இந்த புதன்கிழமையில மேசராசி முதல் மீனராசி அன்பர்கள் வரை இதை லக்கணமாகவும் நீங்க எடுத்துக்கலாம். அந்த ராசிக்கு ஏற்றவாறு கலர்கள் எப்படிப்பட்ட கலர் உள்ள வர்ணம் சாத்திய பிள்ளையாரை வாங்கி நம்ம வீட்டுல வச்சா ரொம்ப சிறப்பு அப்படின்னும் நம்ம இந்த வீடியோல முழுமையா பார்க்க போறோம். இப்ப புதன்கிழமையில வந்திருக்குங்க. புதன்கிழமைனா புதன் தானே. மெயினா நீங்க வந்து உங்களுக்கு ராசி நட்சத்திரமே தெரியல, இல்ல பொதுவாக வந்து இந்த தேதியில இந்த கிழமையில எங்களுக்கு நல்லா பிரதிபலிக்கணும், பிள்ளையாரு எங்க வீட்டுக்கு வர்றாரு, எங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஷ்டம் பிரச்சனைகள்லாம் தீரணும் அப்படின்னா மரகத பச்சை நிறம், அதாவது பச்சை கலர், லைட் பச்சை இப்படிலாம் இருக்கும், மரகத பச்சை, டார்க் பச்சைலாம் இருக்கும் இல்லையா. இப்படி அந்த பச்சை வர்ணங்கள் உள்ள பிள்ளையாரை நீங்க வாங்கி வீட்டுல வைக்கலாம். இது வந்து பொதுவான ஒரு எல்லோருக்கும் பலன் தரக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா புதன்கிழமைனால. அதே போல மண், களிமண் மட்டுமே இருக்கும், வேற எந்த வர்ணமும் கலரும் இருக்காது. அப்படிப்பட்ட பிள்ளையாரையும் பொதுவாக எல்லோரும் வாங்கி வைக்கலாம். இந்த நான் சொன்னேன் இல்லையா, இது புதன்கிழமையில வந்திருக்கிறதுனால இந்த மரகத பச்சை, டார்க் பச்சை, அந்த பச்சை கலந்த ஒரு நிறம் எதாக இருந்தாலும் நீங்கள் விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் வைக்கக்கூடிய பிள்ளையார், இந்த வர்ணம் பூசிய பிள்ளையாரை வைத்து வழிபடலாம். இல்லை எங்களுக்கு ராசி நட்சத்திர லக்கணம் எதுவும் தெரியாது, பொதுவாக ஒரு ராசியெல்லாம் இங்க வேணாங்க, பொதுவாக ஒரு பிள்ளையார் வாங்கி வைக்கணும். அதெல்லாம் களிமண்ணால் செய்யப்பட்ட, எந்த வர்ணமும் இருக்காது, வெறும் களிமண்ணாலே செஞ்சு அந்த கண்ணு கூட எதாவது வச்சிருப்பாங்க, குண்டுமணின்னு சொல்லுவாங்க, அதுல அந்த கண்ணு வச்சிருப்பாங்க.
யானை குண்டுமணின்னு அதுக்கு பேரு. அதுலயே வந்து சிறு வர்ணம் பூசியும் இருக்கும். ஆனா வர்ணம் இல்லாமல் வெறும் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு பிள்ளையாரை வாங்கி நீங்க வைக்கலாம். சரி, மேசராசி அன்பர்களுக்கு, நீங்க நான் மேசராசிங்க, நான் மேச லக்கணத்துல பிறந்தவன், மேச ராசி, எதாக இருந்தாலும் சரி எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கான பிள்ளையார் அப்படின்னா சிவப்பு. அதாவது பிள்ளையாரே சிவப்பா இருக்க மாட்டார். அவர் கட்டியிருக்கிற வஸ்திரம், அவர் மேல போட்டிருக்கிற துணி ஏதாவது வந்து ஒரு கலர் வந்து உங்களுக்கு அதிகமா தெரியக்கூடியது சிகப்பாக இருக்க வேண்டும். லைட் சிகப்பா இருக்கலாம், டார்க் சிகப்பா இருக்கலாம், சிவப்பா இருக்கலாம். இப்படி உள்ள பிள்ளையாரை மேசராசி அன்பர்கள் வாங்கி வைத்துக் கொண்டு வழிபடுவது ரொம்ப சிறப்பு உங்க ராசிப்படி. அடுத்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மண் பிள்ளையார் அப்படின்னா களிமண்ணாக இருந்தா ரொம்ப பெஸ்ட். இல்லை அப்படின்னா அந்த பிள்ளையார்ல வெள்ளை கலர் சேர்ந்திருக்கணும், ஒயிட் வர்ணம் பூசியதாக இருக்கணும். லைட்டா இருக்கலாம், டார்க்கா இருக்கலாம். ஒயிட் வர்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்க வாங்கிட்டு வந்து ரிஷபராசி அன்பர்கள் வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு நம்ம புதன்கிழமையே சொல்லிட்டோம். லைட் பச்சை, மரகத பச்சை, டார்க் பச்சை, இப்படி பச்சை வர்ணங்கள் கொடுக்கப்பட்ட பிள்ளையாரை வாங்கி நீங்க வீட்டுல வச்சு வழிபடலாம். கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒயிட், அது டார்க்கா லைட்டா எப்படி ஒயிட் கலர் இருக்கணும் அந்த பிள்ளையார்ல. இல்ல கிடைக்கல அப்படின்னா களிமண்ணால் செய்யப்பட்ட, எந்த வர்ணமும் பூசாத களிமண்ணால் மட்டுமே அமைக்கப்பட்ட பிள்ளையாரை உங்க வீட்டுல வாங்கி வச்சு நீங்க பூஜை செய்வது ரொம்ப சிறப்பு. சிம்ம ராசி அன்பர்கள், சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிவப்பு, லைட்டு டார்க்கு எப்படி சிவப்பு வர்ணம் அதில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த சிவப்பு வர்ணம் உள்ள பிள்ளையாரை நீங்க வாங்கி வீட்டுல வச்சு பூஜை செஞ்சாலும் ரொம்ப சிறப்புங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கும் அந்த மரகத பச்சை, டார்க் பச்சை, லைட் பச்சை, பச்சை வர்ணம் பூசப்பட்ட கலராக இருக்கக்கூடிய பிள்ளையாரு நீங்க வாங்கி வச்சு வீட்டுல வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒயிட், அது லைட்டாகவும் இருக்கலாம் டார்க்காகவும் இருக்கலாம். ஏதேனும் ஒரு பக்கத்துல ஒயிட் கலர் கொஞ்சம் அதிகமா இருக்கக்கூடிய பிள்ளையாரை வாங்கி வச்சு வழிபடலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா களிமண் மட்டுமே, எந்த வர்ணமும் பூசாத களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரை உங்களுடைய இல்லத்துல வச்சு பூஜை செய்யலாம். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு சிவப்புங்க, டார்க் சிவப்பு, ரோஸ் கலர்லாம் வருது இல்லையா, டார்க்கா இருக்கும், சிவப்பா இருக்கும், குங்கும கலரா கூட இருக்கலாம், டார்க் குங்கும கலரா இருக்கும். இப்படி கலர் வர்ணம் பூசிய பிள்ளையாரை நீங்களும் வீட்டுல வாங்கி வச்சு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. கிடைக்கல அப்படின்னா களிமண், பொதுவா சொல்லியிருக்கேன் இல்லையா, களிமண்ணால் மட்டும் செய்யப்பட்ட பிள்ளையாரை வாங்கி வச்சு நீங்க பூஜை செய்யலாம். தனுசு ராசி.
தனுசு ராசி இந்த கோல்டு கலரு, மாம்பழ கலரு, மஞ்சள் கலரு, இப்படிப்பட்ட டார்க்கா இருக்கலாம், லைட்டாவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட பிள்ளையாரை நீங்க வாங்கினா அதிகமா அதுல கிடைக்கும். அப்படிப்பட்ட பிள்ளையாரை வாங்கி வச்சு நீங்க வீட்டுல வச்சு வழிபடுவது மிக மிக சிறப்பு. மகர ராசி, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ, லைட் கருப்பு, இப்படி லைட் நீல கலர், டார்க் நீலம், இப்படி சம்பந்தப்பட்ட வர்ணம் பூசிய பிள்ளையாரை நீங்க மகர ராசி அன்பர்கள் உங்க வீட்டுல வச்சு வழிபடலாம். இதே கும்பராசிக்கும் இதே தான், நீலம், ப்ளூ, டார்க் லைட் ப்ளூ, இது மாதிரி இருக்கக்கூடிய வர்ணம் பூசிய கலர் உள்ள பிள்ளையாரை உங்களுடைய இல்லத்துல வச்சு நீங்க வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மீனராசி அன்பர்களுக்கும் என்ன அப்படின்னா கோல்டு கலர், எல்லோ, இந்த மாதிரி மாம்பழ கலர், மஞ்சள் கலர் உள்ள பிள்ளையார் வர்ணம் பூசிய பிள்ளையாரை நீங்க வாங்கி வீட்டுல வச்சு வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இல்ல பொதுவாக இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, பொதுவாக வழிபடக்கூடியது என்னன்னு தெரியுமா? களிமண்ணால் செய்யப்பட்ட எந்த வர்ணமும் பூசாமல் களிமண்ணால் மட்டுமே செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா பிள்ளையார். இந்த பிள்ளையார் மிக மிக சிறப்புங்க. ஏன்னா எந்த வர்ணமும் அதுல பூசப்படலை, எந்த சாயமும் அதுல சாத்தப்படலை. களிமண் மட்டுமே இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு அதிக பவர் உண்டு, அதிக சக்தி உண்டு. ராசிப்படி நம்ம சொல்லியிருக்கோம், செஞ்சு பாருங்க, நல்லது. இல்ல எனக்கு வந்து பொதுவான ஒரு பலனுள்ள பிள்ளையார் வேணும் அப்படின்னா களிமண்ணால் மட்டும் செய்யப்பட்ட பிள்ளையார் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இப்போ ஊர்லனா பெரிய பெரிய பிள்ளையார் வைப்பாங்க. அப்படி வைக்கும் போது அது களிமண்ணால வச்சா பார்வையா இருக்காதுங்கிறதுக்காகத்தான் வர்ணங்கள் பூசிய பிள்ளையார பிரம்மாண்டமா வச்சு வழிபட்டு அந்த ஊருக்கே நன்மை கிடைக்கும்னு வேண்டி என்ன செய்வாங்க, அதை போய் ஆத்துலயோ குளத்துலயோ கடல்ல போய் கரைப்பாங்க. அது வந்து ஊருக்கு, அந்தந்த ஊருக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னு அதுல வந்து நம்ம பெருசா பார்க்க தேவையில்லை, பல வர்ணமா இருக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து ராகு கேது தோஷம் இருக்கு, இந்த மாதிரி தோஷம் உள்ளவங்க நீங்க என்ன செய்யலாம், பல வர்ண கலர் வஸ்திரத்துல பார்த்தா புள்ளி புள்ளியா போட்டு பல வர்ண கலர்லாம் போட்டிருப்பாங்க, அதுவும் வாங்கி வைக்கலாம். பொதுவா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா களிமண்ணால் செய்யப்பட்ட பிள்ளையாரே ரொம்ப விசேஷமான ஒரு நமக்கு பலன் தரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதை முயற்சி பண்ணி வாங்குங்க. வர்ணம் பூசிய பிள்ளையார் வைக்கணும் நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் உங்க ராசிக்கும் நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் நீங்க வாங்கி வச்சு வழிபடலாம். வழிபட்ட பிறகு அந்த பிள்ளையாரை எங்கே சேர்க்க வேண்டும்? ஒரு குளம், ஆறு அல்லது கடல். உங்க ஊருக்கு அருகாமையில அந்த பெரிய பிள்ளையார் வச்சு வழிபடுறாங்கன்னா அங்கே கொண்டு போய் வைக்கக்கூடிய வழக்கம் முறை தான் இங்க வச்சு அப்படின்னா அவங்க எங்கே கொண்டு போறாங்களோ அங்கே கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்துக்கு ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சு அதுல ஊற வச்சுட்டீங்க அப்படின்னா அதுவாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்க அந்த களிமண்ணை எடுத்து ஒரு செடி தொட்டியிலயோ இதுலயோ போட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. அதே அப்படியே கொண்டு போய் நம்ம ரோட்லயோ வெளியிலயோ எங்கேயோ ஓரமா போறதுனால நம்ம செஞ்ச பூஜைக்கான பலன் கிடைக்காது. அதனால நம்ம பூஜைக்குன்னு வாங்கக்கூடிய அந்த பிள்ளையாரை நீங்க சரியாக பயன்படுத்த வேண்டும். இதை மட்டும் மனசுல ஞாபகம் வச்சுக்கிறோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா ரொம்ப பேர் பாக்குறாங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறாங்க. அன்பு உறவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்தடுத்து நல்ல வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் seetharama jothidam. அனைத்து அன்பு உறவுகளுக்கும் வணக்கம்.